வரும் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் தமிழகம் வரவுள்ள பிரதமர் மோடி தமிழக அரசியல் சூழல் குறித்து பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்த உள்ளார். 26ஆம் தேதி தமிழகம் வரும் பிரதமர் மோடி விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைத்துவிட்டு கேரளா புறப்படுகிறார். பின்னர் 27ஆம் தேதி மீண்டும் தமிழகம் வரும் அவர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தை வெளியிட்டு சிறப்புரையாற்ற உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தொல்லியல் துறை அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். அன்றைய தினம் பாஜகவின் தமிழக மையக்குழுவின் 24 உறுப்பினர்களுடன் தமிழக அரசியல் சூழல் குறித்தும் 2026 சட்டப்பேரவை தேர்தல் வியூகங்கள் குறித்தும் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்த உள்ளார்.
தமிழகத்தில் பேருந்து கட்டண உயர்வு நிச்சயம் இருக்காது என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உறுதிபட தெரிவித்துள்ளார். அரியலூரில் 9.28 கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளுக்கு அமைச்சர் சிவசங்கர் அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பேருந்து கட்டண உயர்வுக்கான சூழல் ஏற்பட்ட போதும் கட்டண உயர்வை மக்கள் மீது திணிக்காமல் அரசே ஏற்றுக்கொண்டிருப்பதாக கூறினார்.
பேருந்து கட்டண உயர்வு என்ற ஒரு வதந்தி அவ்வப்போது பரவுவது வழக்கமாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அதை நாங்கள் மறுத்து வருகிறோம். சாதாரண ஏழை எளிய மக்கள் மீது அந்த சுமை ஏற்றப்படக்கூடாது என்பதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த கட்டண உயர்வுக்கான சூழல் பல முறை ஏற்பட்ட போதும் பேருந்துக்கான கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்ற அறிவுரை எங்களுக்கு வழங்கி அதே நடைமுறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இப்பொழுதும் மிக தெளிவாக சொல்கிறேன், அரசு போக்குவரத்தை பொறுத்தவரை பேருந்து கட்டண உயர்வு நிச்சயம் இருக்காது.
சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கில் புதிய திருப்பமாக அப்ரூவராக மாற விரும்புவதாக மதுரை சிறையில் இருக்கும் முன்னாள் சாத்தான்குளம் காவல் நிலைய ஆய்வாளர் ஸ்ரீதர் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். ஸ்ரீதர் தாக்கல் செய்துள்ள மனுவில் தாம் அப்ரூவராக மாறி அனைத்து காவலர்களும் செய்த குற்றங்களை சொல்ல விரும்புவதாகவும் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தந்தை மகன் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க அப்ரூவராக மாற விரும்புவதாகவும் கூறியுள்ளார்.
ஹாங்காங்கிலிருந்து டெல்லி வந்த ஏர் இந்தியா விமானம் AI 315 தரையிறங்கி விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டதும் அதன் துணை மின் அலகில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. பயணிகள் இறங்கும் பணிகள் தொடங்கிய நேரத்தில் இந்த சம்பவம் நடந்தது. ஆனால் முறையான பாதுகாப்பு அமைப்புகள் இருந்ததால் தீ தானியங்கி அமைப்புகள் மூலமாக கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த விபத்தில் விமானத்திற்கு சிறிய சேதம் ஏற்பட்டதாகவும் பயணிகளும் மற்றும் பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் சம்பவம் குறித்து தகவல் விமான இயக்குநரகத்துக்கு தெரிவிக்கப்பட்டு விமானம் விசாரணைக்காக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.